நீங்க ஆக்சுவலாகவே அரசியல்வாதி நீங்க நிறைய அரசியல்வாதி எல்லாம் பாத்துருக்கீங்க ஆனா புதுசு புதுசா பாத்தீங்கன்னா மாநாடுல இருந்து எல்லா படங்கள்லயும் நீங்க வந்து புதிய கட்சிகள் நிறைய பாத்துட்டே இருக்கீங்க படங்கள்ல இது எப்படி இருக்கு ஏன்னா இதுவும் இதுவும் ஒரு கட்சி ஏன்னா சமீபத்துல விஜய் அவர்களும் தொடங்கி வேற அந்த மாதிரி பேரும் வந்திருக்கு சோ இது எப்படி இருக்கு அந்த அரசியல் ஃபீல் எப்படி இருக்கு அரசியல் விட்டு உங்களை வெளியில அனுப்பவே மாட்டுறாங்க சினிமாவிலும் சரி ஆமா ஆமா நான் என்னுடைய எய்மையெல்லாம் சினிமாவில் நடிக்கணும்னு வந்தால் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற காலத்தில் வந்து ஒரு திமுகக்காரன் காரன் அதுக்கப்புறந்தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ்பெற்ற பிறகு கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நடிகர் திருமதி சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆருக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா நிர்வகத்தில் கிடைத்திருக்கிறார் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்கு அது நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோட படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசிச்சு சொல்லுன்னு சொன்னார் நான் இப்போ சொன்ன அடிப்படையிலே நான் ஒரு திமுக கிரகம் அதனால வந்து பராசக்தி மனோர வசனத்தெல்லாம் பேசி நடித்தவங்க எனக்காக நீங்கள் வசனம் அடிக்கும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன் சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்தித்தேன் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல அது மாதிரி வரும்போது இப்போ நான் வந்து செல்ஃபின்னு ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் வரும் ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையாக நடித்தேன் இப்போ வந்து சமூகன்னு ஒரு படத்தில் வேற கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனால் நீங்க கேட்டபோது மேலாட்டில் ஒரு அரசியல்வாதி இதையும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னன்னா ஒரு நல்ல தண்ணியமான அரசியல்வாதி அப்படிதான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று என்னன்னா நான் நடிக்கிற திரைப்படங்கள் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு அழைப்பையே வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமா நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரன்றப்ப நடிப்பேன் இது வந்து அரசியல்வாதம் தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றிக்க முன்னேற்ற அதுக்கு மேல அது படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரு அதனால இதில் நடிச்சுட்டு இருக்கேன் வேற கேரக்டர் நல்லா நல்ல கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன் சார் இதுல வந்து சூது அதெல்லாம் போட்டீங்க ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடலை உலகத்துக்கே தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்சு அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இதுவும்

இப்ப வந்து என்ன இப்போ ஒரு கொரோனா

இப்போ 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 கலைஞர்கள் நல்ல கலைஞர்கள் நடிச்சு நல்ல படமா வந்திருக்கு இது மக்கள் வந்து என்னுடைய சேர்க்கை இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதை நான் தப்பு என்னோட பணி சார் சார் ஃபஸ்ட்டு வந்து இங்கே சூழ்ந்தம் டூ ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் சதுபதி என்ன நடிச்சாங்க ஏன் அவருக்கு போடல இது அதை விட கம்ஃபர்ட்டாக வந்து நம்ம சிவன் அவர்கள் நல்லா போட்டிங்களா இல்லை அவர் காமெடி விஜய்ல அச்சு தூக்கிடுவார் விஜய் சதுபதி காமெடி அவ்வளோ வராதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறீங்களா அப்படி இல்லை சூழ்நிலை காமெடி இப்போ பண்ணியிருப்பாங்க విజయ్ సీసాలో రెండు ఇది వస్తుంది విజయ్ సంగీర్ రీప్లెస్ట్ నడి యూనివర్సి கேரக்டரா இன்னும் சார் ஒரு நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்போ என்னன்னா இப்போ வந்து படத்தை ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு முன்னே பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும்போது ரிவ்யூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவியூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனால் வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்கள் எப்படி பார்க்க ஏன்னா தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்து முடிக்கிறதுக்கு நம்ம கையில் இருக்குது படம் எடுத்து முடிக்கிறதுனா இது வந்து பப்ளிக்கோட ப்ராஃபிட்டில் மாறிடுது ஒரு படத்துல வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லி வசதிகள் தான் நம்ம எப்படி ஆளாவே ஆக்குறாங்க அருகே ஒருத்தருக்கு ஸ்டார் டைம் இருக்கு ஒரு

நீ அப்ப for those complex experiences Guys, do you have any questions you have from me? When எல்லாம் came into a ஒரு வீட்ல unconditional shooting one person who did one KNOW неё. Entreinigans were resisting the type of shooting and without shooting yerde all the artists went in third point. Then everyone would இந்த சீன் இருக்கு இந்த சீன்ல மூன்றாவது என்ன ஏன் இது நீ இதை சொல்லு நான் அதை சொல்றேன் இது வேண்டாம் அப்படி தேவையற்றா இதெல்லாம் ஒரு அன்போன் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிடலாம் வணக்கணும் இது மாதிரி ரொம்ப ஒரு அன்போன் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னன்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சிகள் வந்து என் பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனா அதனால எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமேமா இருக்கு சினிமா இன்னைக்கு முன்னேற்றமா இருக்கு அன்னைக்கு நாங்களாம் ஒன்றா இருந்ததுனால பிரமேணமா நடித்தோம் இன்னைக்கு எல்லாம் இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னெடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒன்னும் இந்த உதாரணத்து கருணா உட்கார்ந்து இருக்காரு பலவிதமான காமெடி மட்டும் இல்லை கேரக்டர் பண்றாரு எல்லாம் பண்றாரு இப்போ சிவா இருக்காரு சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்லை சினிமாவில் ஸ்கிரீன்ல

நிறைய இருப்பாங்க இங்க நாங்க போட்டு அழகா அந்த வீட்டு டிவியில வீட்ல இருக்கிற நோட்டிஸ் எல்லாம் பங்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஓகே இல்ல இல்ல ஆக்சுவலா ரொம்ப கஷ்டங்க தான் சார் அடிக்கடி ஹோஸ் பண்ணி நிறைய ப்ரோக்ராம் அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு நிமிஷம் எடுப்பாங்க காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு மூன்று நாலு மணி ஆயிடும் சோ அந்த எனக்கு ஆனால் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமா இருந்தது இப்போ திரும்ப கடைசாலும் பண்ணுவேன் கண்டிப்பா சார் அது சூதுகோ அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணாங்க புரட்சி தலைவி அதே போல இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது பியூர் யூஸ் பண்ணது அது ரெண்டுமே வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான வார்த்தை இதை எப்படி நீங்க வந்து புடிச்சு இதுல வச்சிருக்கேன் இது காமெடி வந்து பயங்கரமான

அதே மாதிரி ஏன்னா இந்த வந்து நாட்டை இந்த நாடு பாட்டு பக்கம் மட்டும் இல்லை இப்போ அர்ஜுனோட இப்போ இதுவே டைரக்சனல் டைரக்ஷன் ஸ்டே அப்படின்னா இருக்கு அவர் வந்து இப்போ நீங்க வந்து இப்போ இன்னைக்கு அப்படின்லாம் போயிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சினிமாவில் வந்து சுந்தர சார் அப்புறம் அதே மாதிரி பாட்டெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு நாளாக நான் வந்து அர்ஜுனை பார்க்குறேன் என் ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா இன்னைக்கு சுந்தர சார் எப்படி ஒரு தாண்டி சினிமா இன்னும் ஒரு பெரிய ஹிட்டு இயக்குநராக இருக்கிறாரா மிகப்பெரிய அஞ்சுக்கும் ஒரு மிகப்பெரிய லேங் ஹிட் இந்த சினிமா கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கவிதை யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு காமெடியான வெளியே இருக்கு அது மக்கள் புரியுற மாதிரி ஒரு எளிமையான காமெடியா அவர் பண்றாங்க இப்ப சூரிய பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் கலெக்ட் கிளாஸிக்கு ஆனா அது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ சீசன் சொல்லக்கூடிய ஏரியாக்கள்ல வந்து கம்மியா இருக்கும் ஏன்னா அந்த படத்துல காமெடி வந்து அவங்களுக்கு சரியா புரியல ரீச் ஆகல அவங்களுக்கு

இல்ல அந்த மரபாட்டு சொல்லும் போது மட்டும் இது இருக்க கைது சந்திரசேகர் சார் அது வந்து சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாம பல இன்னல்கள் பல கோஷ்டி பூசல்கள் வருது அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அதை எப்படி சரி செய்யலாம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமா நடிகர் சங்கத்தை பத்தி தொடர்பு இல்லை ஆனால் நான் எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை பெரிய புகழ் பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் அந்த இந்த குறைகளை எல்லாம் நோக்கி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வர மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நினைவு சின்னத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன்